ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பீட்ரூட்டில் எப்படி சுவையான பொரியல் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது வந்து ரத்த அணுக்களை விருத்தி பண்ணுங்கிறதுனால அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டா நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு 1/2 கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் தாளிக்கிறப்ப போடுறதுக்கு ஒரு டீஸ்பூன் உளுந்து எடுத்திருக்கேன், அப்புறம் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ தோலை சீவிக்கலாம். இது வந்து பிகினர்ஸ்க்காக போட்டுட்ருக்கேன், தெரிஞ்சவங்க வேணால் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தோல் எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஹார்டாக இருக்கும். சுத்தமாக தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு முறை நல்ல தண்ணியில் கழுவி விட்டுக்கோங்க. எடுத்தாச்சு. இதே மாதிரி 3 காயும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ கழுவிட்டு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணுறதும் வந்து சும்மா ஒரு ஐடியாக்காக தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக பண்ணிவிட்டு நீங்கள் 2 பக்கமும் வந்து துண்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் கட் பண்ணிடலாம். 3 காயாக இருந்தாலுமே நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு முறை நீள வாக்கில் மறுபடியும் குறுக்கால வந்து கட் பண்ணிங்கன்னா பொடி பொடியாக வந்துடும் பாருங்கள். இதே மாதிரி எல்லா காயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் நேராக கீறி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ நாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, எடுத்து வச்சுருக்கிற உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அது லேசாக வறுத்ததுமே கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பொதுவாக இஞ்சி பூண்டு சேர்க்குற ரெசிபிலெல்லாம் வந்து முதல்ல இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீட்ரூட் சேர்த்துக்கலாம். இது எல்லா பக்கமும் நல்லா சூடு படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாகவே தண்ணி விடுங்க. நம்ம ஒரு 3-4 விசில் தான் விட போகிறோம். அப்புறம் தண்ணியை நிறைய இருந்ததுன்னா சுண்டுறதுக்கு நேரமாகும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டுக்கோங்க. ஒரு விசில் வந்ததுமே அடுப்பு பாதி கம்மி பண்ணிக்கோங்க. ஒரு 3 விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற காய்ங்கிறதுனால ஒரு 3-4 விசில் வச்சிங்களா தான் உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்டீம் போனதுமே குக்கரை திறந்துடலாம். இப்போ அதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து சுண்டுற வரைக்கும் இருக்கட்டும். இந்த தண்ணி சுண்டணும். அது வரைக்கும் வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். ஒரு பாதி அளவுக்கே வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி சுண்டினதுமே நம்ம துருவி வச்சுக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வாசனையோட உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நடு நடுவில் வந்து உளுந்து பருப்பும் சேர்க்கறதுனால சாப்பிட்றப்ப உங்களுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏற்கனவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிளட் கவுண்ட்டும் ஜாஸ்தியாகும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட டிஷ் ரெடி. இப்போ நம்ம வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பீட்ரூட் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தேங்காயெல்லாம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.